சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேயர்கள் வந்து நிறைய உங்ககிட்ட கேட்கணும்னு நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுல கேட்கறேன் சார் நானு. இந்த தேர்தல் ஆணையர் நியமன விஷயத்துல வந்து மத்திய அரசு, modi அரசு தவறு இழைத்து விட்டது அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் சொல்றாங்க. அப்படி என்ன தவறு இழைத்து விட்டது? அதனால் என்ன பெரிய bjpக்கு நன்மை விளைய போகுது?
இந்த தேர்தல் ஆணையர் நியமனத்தை பொறுத்தவரையில 35 ஆண்டுகளுக்கு முன்பு TN Seshan அவர்கள் தேர்தல் ஆணையராக இருக்கிற பொழுது, தனி தேர்தல் ஆணையர் ஒருவர் தனிநபராக முடிவெடுக்கப்படுகிற பொழுது அந்த முடிவு என்பது ஒரு அழுத்தத்துக்கு ஆட்பட்டதாகவும், தனி மனிதராக இருந்து முடிவெடுக்கப்படுகிற பொழுது அது தனி மனிதருடைய விருப்பு வெறுப்பு சார்ந்ததாகவும் இருக்கிறது. எனவே அரசியல் சாசன அமர்வு என்று உச்சநீதிமன்றத்தில் எப்படி 5 நீதிபதிகள் அமர்வு இருக்கிறதோ, அதுபோல ஒற்றைப்படையில் இருக்கக்கூடிய 5 அல்லது 3 தேர்தல் ஆணையர்களை கொண்ட ஒரு தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்றுதான் சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டு 3 தேர்தல் ஆணையர்கள் நியமிக்கப்பட்டார்கள். அதிலே மூன்றாவது தேர்தல் ஆணையராக அண்மையிலே நியமனம் செய்யப்பட்ட திரு அருண் கோயல் அவர்கள், அவருடைய நியமனமே ஒரு சர்ச்சைக்குரிய நியமனம் என்றுதான் விமர்சனத்துக்குள்ளானது. காரணம், நவம்பர் மாதம் 18ஆம் தேதி வரை அவர் மத்திய அரசினுடைய IAS அதிகாரியாக பணியாற்றி கொண்டிருந்தார். அவர் VRS தந்து விருப்ப ஓய்வு பெற்று மறுநாள் காலை நவம்பர் 19ஆம் தேதி தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டார். அவருடைய VRS என்பது அவசர கதியிலேயே ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எல்லோரும் விருப்ப ஓய்வு தந்துவிட்டால் IAS அதிகாரிகளை ஒரே நாளில் இந்த அரசு விடுவித்து விடுமா, அவர்களுக்கு குறைந்தபட்ச நோட்டீஸ் பீரியட் என்பது கிடையாதா என்று அன்றைக்கு ஒரு கேள்வி எழுந்தது. அதற்கு அடுத்த கட்டமாக 19ஆம் தேதியே தேர்தல் ஆணையர் நியமனம் என்பது நடந்தது. 19ஆம் தேதி மாலை, 19ஆம் தேதி விட்டு 20ஆம் தேதி ஒரே நாள் அவகாசம் தான். 21ஆம் தேதி காலை அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட்டது. 24 மணி நேரத்துக்குள்ளாக எல்லா காட்சிகளும் அரங்கேறி போனது. இப்போது திடீரென இந்த SBIயினுடைய வழக்கு, தேர்தல் பத்திரத்தை SBI வங்கி உடனடியாக தேர்தல் ஆணையத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் தந்த அழுத்தம், இதை கருத்தில் கொண்டு ஒருவேளை தேர்தல் ஆணையர்கள் முழுமையாக இதை செயல்படுத்திவிட்டால் தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த பங்களிப்பு என்பதை குறைக்க வேண்டும், தேர்தல் ஆணையத்தையும் பயன்படுத்தி கால நீட்டிப்பு கேட்க வேண்டும் என்றுதான் அருண் கோயலை அவசர கதியிலே அவர் ராஜினாமா செய்ய வைத்தார்கள். எப்படி சர்ச்சைக்குரிய ஒரு அதிகாரியாக உள்ளே நுழைந்தாரோ தேர்தல் ஆணையத்துக்குள்ளே, அப்படி ஒரு சர்ச்சைக்குரிய அதிகாரியாகவே அவர் வெளியேறினார். 2 மணி நேரத்தில் குடியரசுத் தலைவராக இருக்கிற திரௌபதி முர்மு அம்மையார் அவருடைய ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டார். இங்கே குறைந்தபட்ச கேள்வி என்பது ஒன்று எழுகிறது நாட்டு மக்களிடத்திலே. ஒரு சாதாரண கார்பரேட் நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய ஒருவருக்கு நீங்கள் ஓய்வு பெற வேண்டும் அல்லது பணி மாறுதல் பெற வேண்டும் என்று கடிதம் தந்தால் அவருடைய பொறுப்புகளை ஒப்படைப்பதற்கு குறைந்தபட்ச நோட்டீஸ் பீரியட் என்று ஒன்று வைத்திருக்கிறார்கள். ஒன்று, 3 மாத காலம் அவகாசம் தர வேண்டும், இல்லை குறைந்தபட்சம் 1 மாத காலம் அவகாசம் தர வேண்டும். அப்படியே அவசர கதியில் போவதாக இருந்தால் அதற்கு உரிய காரணங்களை சொல்ல வேண்டும். அருண் கோயல் எந்த உரிய காரணமும் சொல்லவில்லை, குறைந்தபட்ச அவகாசமும் அவருக்கு தரப்படவில்லை. இதோ இன்றைக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டது. 2019ஆம் ஆண்டு மார்ச் 10ஆம் தேதி தேர்தல் அட்டவணை முழுமையாக வெளியில் வந்துவிட்டது. அப்படி என்று சொன்னால் தேர்தலினுடைய ஒரு முகத்துவாரம் திறந்திருக்கக்கூடிய அந்த காலகட்டம் இந்த 3 மாத காலம்தான் தேர்தல் ஆணையத்தினுடைய பணி என்பது பிரதானமான பணி. இப்போதுதான் சின்னம் ஒதுக்க வேண்டும் என்று அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகள் தேர்தல் ஆணையத்தை கோரியிருக்கிறார்கள். பாராமிலிட்டரி போர்ஸை எந்தெந்த பகுதிகளுக்கு அனுப்ப வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் அட்டவணையை தயாரித்துக் கொண்டிருக்கிறது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகளை மாநில வாரியாக அழைத்து பேசி தேர்தல் நடத்துவது எப்படி என்பது குறித்து ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே தமிழ்நாடு உட்பட பல மாநிலங்களில் 3 ஆண்டுகளாக ஒரே இடத்தில் பணியில் இருக்கக்கூடிய IAS, IPS அதிகாரிகளுக்கு பணி மாறுதல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு பணிகளும் அவசர கதியில் துரிதப்படுத்தப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்தில், இந்த நேரத்தில் எதற்காக அவர் பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டார்? அவர் எதற்காக தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்தார்? குறைந்தபட்ச கேள்வியையாவது திரௌபதி முர்மு அம்மையார் கேட்டாரா? கேட்கவே இல்லை. அதுதான் இங்கே சர்ச்சைக்குரிய விஷயமாக மாறியது. இப்போது 2 புதிய தேர்தல் ஆணையர்களை நியமித்திருக்கிறார்கள். ஏற்கனவே இருந்த சட்டம் என்பது உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, அதாவது இப்போது இருக்கக்கூடிய நீதிபதி சந்திராசூட் அவர்களையும் உள்ளடக்கி குடியரசுத் தலைவர் உடைய வழிகாட்டுதலில் பிரதமருக்கு இணையாக இருக்கக்கூடிய அந்தஸ்தை பெற்றிருக்கக்கூடிய ஆப்போசிஷன் பார்ட்டியினுடைய லீடர், அதாவது எதிர்கட்சியினுடைய தலைவர் ஆதிரஞ்சன் சௌத்ரி, இவர்கள் மூவரும் தான் சேர்ந்து தேர்தல் ஆணையரை நியமிக்க முடியும், தேர்தல் ஆணையரை தேர்வு செய்ய முடியும். அதற்கு முன்பாக இருக்கிற நடைமுறை சர்ச் கமிட்டின்னு ஒண்ணு இருக்காங்க. எல்லா கட்சிகளுடைய பிரதிநிதிகள், முக்கிய அதிகாரிகள், இவர்கள் எல்லோரும் அங்கம் வகிக்கக்கூடிய சர்ச் கமிட்டியில அதற்கு தலைமை தாங்குபவர் சட்டத்துறையினுடைய அமைச்சராக இருப்பார். அவருடைய தலைமையில் ஒரு 6 பேர் கொண்ட பட்டியலை அல்லது 10 பேர் கொண்ட பட்டியலை தயார் செய்து கொடுத்தால் அதிலிருந்து ஒருவரை இருவரை தேர்வு செய்ய வேண்டியது இந்த 3 பேரினுடைய கடமை என்றுதான் சட்டம் இருந்தது. அதிலே உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிக்கு அங்கே வேலை இல்லை. அதற்கு பதிலாக கேபினெட் அந்தஸ்து கொண்ட ஒரு அமைச்சரை பிரதமரே நியமித்துக் கொள்ளலாம் என்று சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து ஜனநாயகத்தை காலில் போட்டு புதைத்தார்கள். இயல்பாகவே பிரதமரும் பிரதமருக்கு கீழ் இயங்கக்கூடிய கேபினெட் அமைச்சர் ஒருவரும் ஒற்ற கருத்துடையவர்களாக இருப்பார்கள். எதிர்கட்சி ஒருவருக்கு மட்டும்தான் அதிலே மாற்று கருத்து இருக்கும். நான் பிரதமராக இருக்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய ஆளுகையில் இருக்கிற என்னுடைய அமைச்சருக்கு என்னை தாண்டிய ஒரு கருத்தோ அல்லது என்னுடைய கருத்துக்கு எதிர்கருத்தோ இருக்க முடியுமா என்ன? அப்படி ஒரு கருத்தெல்லாம் ஜனநாயகத்தில் எழுந்ததே கிடையாது ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்து இப்போது வரை. எனவே இப்படி ஒரு நடைமுறையை கொண்டு வந்து இவர்கள் ஒரு மைட்டி ஸ்டேட் என்ற ஹிட்லரினுடைய தத்துவத்தின்படி இவர்கள் வைத்ததுதான் சட்டம், இவர்கள் சொல்வதுதான் நியதி என்கின்ற அந்த அடிப்படையில் இந்த தேர்தல் ஆணையர் நியமனத்திற்கு சட்ட திருத்தம் கொண்டு வந்தார்கள். இப்போது என்ன பிரச்சனை என்று கேட்டால், இதிலே 2 தேர்தல் ஆணையர்களை நியமித்திருக்கிறார்கள். அதிலே தியானேஷ்குமார் என்கின்ற அந்த தேர்தல் அதிகாரி ஏற்கனவே அமித்ஷாவினுடைய ஆளுமையின் கீழ் 9 ஆண்டுகள் பணியாற்றியவர். அமித்ஷாவினுடைய உள்துறை அமைச்சகத்தில் 9 ஆண்டுகள் IAS அதிகாரியாக, அண்டர் செக்ரட்டரியாக பணியாற்றியவரை நீங்கள் தேர்தல் ஆணையராக கொண்டு வந்து நியமித்திருக்கிறீர்களே, இந்த தேர்தல் என்பது முறையாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கை துளி அளவாவது மக்களுக்கு வருமா? அமித்ஷா யார்? அமித்ஷா இடத்திலே பணியாற்றினால் அவர் எந்த மாதிரியான அதிகாரியாக இருந்திருக்க முடியும்? அவர் இப்போது தேர்தல் ஆணையத்துக்கு வந்தால் எப்படி அவர் ஒரு நியாயமான அதிகாரியாக நடந்து கொள்வார் என்று மக்கள் நம்புவார்கள்? இன்னொன்று, குறைந்தபட்ச நடத்தை விதிகளையாவது நீங்கள் பின்பற்றி இருக்கிறீர்களா? ஆதிரஞ்சன் சௌத்ரி தன்னுடைய அதிருப்தியை கடுமையாக வெளிப்படுத்தி இருக்கிறார் இந்த தேர்தல் ஆணையர்கள் நியமனத்திலே. அவர்தான் எதிர்க்கட்சி தலைவர். இந்த 3 பேர் கொண்ட கேபினெட்ல அவரும் ஒரு முக்கியமான நபராக இருக்கிறார். அவரையும் சேர்த்துத்தான் இந்த கேபினெட். அவரே ஒரு சர்ச்சையை கிளப்புகிறாரே, எதற்காக நீங்கள் அவசர கதியில் இந்த அதிகாரிகளை இப்போது நியமனம் செய்தீர்கள்? இன்றைக்கு தேர்தல் தேதி அறிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே வழக்கு நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறது. தடை விதிக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். திங்கட்கிழமை வழக்கு விசாரணைக்கு வருகிற நேரத்தில் இத்தனை நாட்களாக தேர்தல் தேதியை அறிவிக்காமல் நேற்று அவசர கதியில் தேர்தல் தேதி இன்றைக்கு அறிவிக்கப்படும் நோட்டீஸ் வெளியிடுது தேர்தல் ஆணையம். எங்கே உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு வந்தால் இது இடைக்கால தடை விதிக்கப்பட்டாலோ அல்லது இந்த நியமனம் செல்லாது என்று அறிவிக்கப்பட்டு விட்டாலோ உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் புறக்கணித்து விட்டதாக பாரதிய ஜனதாவினர் பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். நேற்றிலிருந்து அதை தள்ளுபடி செய்யவில்லை. இதை ஒரு தனி வழக்காக பதிவு செய்யுங்கள்னு வழிகாட்டு நெறிமுறையை சொல்லியிருக்கிறார்கள் சட்டத்தின் விதிப்படி உட்பட்டு. இப்போது திங்கட்கிழமை அந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. வழக்கு விசாரணைக்கு வருவதற்குள்ளாக தேர்தல் தேதியை அறிவித்து விட்டால் எல்லா நடத்தை விதிமுறைகளும் அமலுக்கு வந்துவிடும். எனவே இந்த வழக்கினுடைய தீர்ப்பு என்பதோ அல்லது அடுத்த கட்டமாக நீதிமன்றம் காட்டுகிற வழிமுறை என்பதோ செல்லுபடி ஆகாது என்கின்ற காரணத்தால் ஒரு ராஜதந்திர நடவடிக்கை என்று நினைத்து கொண்டு ஜனநாயகத்தை படுகொலியில் தள்ளுகிற வேலையை இப்போது இந்த தேர்தல் ஆணையர் விவகாரத்தில் செய்திருக்கிறார்கள். உண்மையிலேயே ஜனநாயகத்துக்கு இன்றைய நாள் என்பது ஒரு கருப்பு நாள் தான். இந்த தேர்தல் என்பது நியாயமாக கிஞ்சித்தும் நடக்காது என்பதற்கு ஒரு உதாரணமாக இப்போது தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தல் ஆணையருடைய நியமனமே முறைகேடான நியமனமாகத்தான் இருக்கிறது. அதை தாண்டி இவர்கள் நடத்த போகிற தேர்தல் என்பது எந்த வகையிலும் பாரதிய ஜனதா கட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கான தேர்தலாக இருக்காது, மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கிற தேர்தலாக இருக்காது என்கின்ற அச்ச உணர்வு இப்போது நாட்டு மக்களிடத்திலே எழுந்திருக்கிறது.